ஒரு நிமிஷம் நில்லு. இன்னைக்கு அழுகாம சிரிச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு கிளம்புறியே, ஏன்?
சிரிச்சுட்டே போகிறேன்.
ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சிரிச்சுட்டு போறியாயா? சரி போங்க. கையை கட்டாத குழந்தையில. ஆ வரேன்டா வரேன்டா. எங்கே போகிறோன்னு தெரியும்ல? ஸ்கூலுக்கு. சூப்பர்ரா. இல்லைடா, போன வாரம் ஆமாம் நீ ஸ்கூலுக்கு போனதை யோசிச்சு பார்த்தேன். கவி, இப்போ நீ அம்மா, இந்த பொம்மை தான் கவி. இப்போ பொம்மை வந்து ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லுது, நீ என்ன பண்ணுவ?
காய்ச்சல்.
என்னதே?
காய்ச்சல்.
காய்ச்சல் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? காய்ச்சல் நிறையா இருக்கா கொஞ்சமாக இருக்கா? நிறையா இருக்கா? சரி, அப்போ வீட்டில் தான் இருக்கணும். இப்போ காய்ச்சல் இல்லாத டைமில், காய்ச்சல் இல்லை கவிக்கு, காய்ச்சல் இல்லை, சரியா? இப்போ அம்மா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்கூல் போக சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ம் என்ன சொல்கிற? சொல்லிட்டு சொல்லிட்டு செய், சொல்லிட்டு செய். ஆ போ. ஆ என்ன பண்ணுறீங்க? ஐயோ, ஏதாவது சொல்லி அடி. சும்மா சும்மா அடித்தா அதுக்கு என்ன புரியும்? கவி சின்ன பிள்ளை தானே.
சின்ன பிள்ளை.
ஆ பெரிய பிள்ளை ஆயிட்டான். சரி அப்பா சொல்லு, ஸ்கூலுக்கு போனால் என்னெல்லாம் பயன் இருக்குது வீட்டில் இருந்தா? ஆ நிமிர்ந்து பேசுங்க. என்னது?
எல்லாம் ஸ்கூல்ல போயிட்டு நீ ஏன் ஸ்கூல்ல போகல?
ஆ எல்லாரும் ஸ்கூல் போயிட்டாங்க, நீ ஏன் ஸ்கூல் போகலன்னு கேட்குற. Very good. அப்புறம் ஸ்கூலுக்கு போனால் என்னெல்லாம் நல்லது நடக்கும்? வா வா கவி வா. டேய் வா. வரலையா? ஏண்டா? வா கவி, வந்து புத்திமதியே சொல்லணும். அம்மா இப்படி ஓடுனா கவி என்ன பண்ணும் சொல்லு? பெரியவங்க அப்படி ஓடுனா சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? நீ வந்து இது அம்மா ஸ்தானத்தில் இருக்க, உட்கார் உட்கார். நீ இப்போ வந்து அம்மா, கவி கிடையாது. கவியாக இருந்து யோசிக்காத, அம்மாவை இருந்து யோசி. கவி என்ன பண்ணலாம்? பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்கிறான், என்ன பண்ணலாம்? அம்மாவாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் கவி ஸ்கூல் போகலாட்டா?
காணாமே.
என்னம்மா?
இல்லை, காணாமே.
யாரை காணாமே?
ஏதாவது காணாமே.
என்னம்மா, சத்தமாக பேசுங்க.
ஏதாவது காணாமே.
எதை காணா? பொம்மை இருந்தால் தான் இருக்குது. இதான் கவிஷு. நீ இப்போ அம்மா, சரியா? அம்மா இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? ஸ்கூலுக்கு கவி போகலைன்னா, சரி நீ கவி, நான் அம்மா. நீ ஸ்கூல் போகலைன்னா என்ன பண்ண போகிற? ஆ, காய்ச்சலா? காய்ச்சல் இல்லாத டைமில் பேசுவோம்.
தொட்டு போட்டு காய்ச்சல்.
ம், தொட்டு பார்த்துட்டேன், காய்ச்சல் இல்லை.
காய்ச்சல்.
ஆ, இல்லை, வா ஸ்கூல் போகலாம். ம், என்ன என்ன போவியா மாட்டியா?
போட்டே.
தர தரன்னு இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு வந்துடுவேன், தெரியுமில?
அது சுத்திட்டா.
அப்படி இப்படின்னு அப்படி இப்படின்னு பொம்மையை கூட படிக்க போக சொல்ல மாட்டேன்றல. போடா. ம் ம்.